நோனாங்குப்பம் அருள்மிகு ஸ்ரீ சுந்தரமூர்த்தி விநாயகர் ஸ்ரீ முத்து மாரியம்மன் ஆலய வைகாசி வசந்த விழா நடைபெற்றது. முன்னதாக மங்கள இசையுடன் தொடங்கிய நிகழ்ச்சியில் கணபதி பூஜை, சுவாமிக்கு சிறப்பு அபிஷேகம், அலங்காரம், பூங்கரகம் வீதி உலா, பார்சாகி வார்த்தல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதில் சபாநாயகர் ஏம்பலம் செல்வம் கலந்து கொண்டு சுவாமி தரிசனம் செய்தார். தொடர்ந்து பெண்கள் ஊரணி பொங்கல் வைக்கும் நிகழ்ச்சியும் ஸ்ரீ மொட்டை வீரப்ப ஐயனாருக்கு அபிஷேக ஆராதனைகள் செய்து குதிரை விடுதல், கொடியேற்றுதல் நிகழ்ச்சி நடைபெற்றது. இதற்கான ஏற்பாடுகளை அறங்காவலர் வாரிய தலைவர் பூபாலன், துணைத் தலைவர் கோவிந்தன், செயலாளர் திருமுருகன், பொருளாளர் முருகையன், பொதுமக்கள் ஆகியோர் செய்திருந்தனர்.
உங்களுக்கு இதே மாதிரி இன்ஃபர்மேட்டிவான கண்டென்ட் வேணும் அப்படின்னா நம்ம நேயம் டிஜிட்டல் யூடியூப்பை மறக்காம சப்ஸ்கிரைப் பண்ணி லைக் பண்ணி வச்சுக்கோங்க. ஓகே.